சில பேர் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேல் நீ அங்கே இருக்கவே கூடாது, அது பாலஸ்தீனர்களுடைய தேசம். இந்த பிரச்சனை தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இருந்து இப்பொழுது வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலோடு கர்த்தர் இருக்கிறார், இஸ்ரவேலை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். பிரித்தானியாவிலே வாழ்ந்த யூதர்களுக்கு Jesus வை அறிவித்தார். யூதர்களில் மேசியாவாக Jesus வை ஏற்றுக்கொண்ட ஒரு சிலர் மூலம் ஆண்டவர் அவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்னார், நீங்கள் திரும்பி உங்கள் தேசத்துக்கு போவீர்கள் என்று. புரிகிறதா? எருசலேமுக்கு விவா கபிட்டோலானா என்று பேர் வைத்தான். ம் இப்ப நான் சொல்றேன், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? இன்றைக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன? பாலஸ்தீனர்களை விடுதலை செய், பாலஸ்தீனர்களுக்கு தேசத்தை கொடு. சில பேர் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேல் நீ அங்கே இருக்கவே கூடாது, அது பாலஸ்தீனர்களுடைய தேசம். அநேகர் சொல்லுகிறார்கள், டூ ஸ்டேட் சொல்யூஷன், நீ ஒரு பக்கத்திலே வாழ்ந்து கொள், ஆனால் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தேசத்தை கொடு. இன்றைக்கு இந்த பாலஸ்தீனர்களை தான் எல்லாரும் ஐயோ பாவம் அப்பாவிகள் அது அது இது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலஸ்தீனா, பாலஸ்தீனர்கள் இந்த பிரச்சனை தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இருந்து இப்பொழுது வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, இதற்கு காரணமாக இருந்தவர்கள் கிபி எழுபதில் பிடிக்கப்பட்டு போனவர்களா, போகாமல் இருந்தவர்களா? அப்போ இப்போ சொல்லுங்கள், எரேமியா இருபத்தி நாலு படி போனவர்கள் நல்லவர்கள், நல்ல கனிகள். போகாமல் இருந்தவன் கெட்டவன், கெட்ட கனி. அது இன்றைக்கு வரை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாய் இருக்கிறது. புரிகிறதா உங்களுக்கு? சரி, அப்போ இப்போ நான் உங்களுக்கு அந்த நல்ல கனிகளை பற்றி பேசுகிறேன். கெட்ட கனி இந்த பார்கோவாவோடு முடிகிறது. அதிலே அவர்கள் மாத்திரம் இல்லாமல் போயிருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் செய்த அந்த வேலை நிமித்தம் இன்றைக்கும் இஸ்ரவேல் ஒரு பாரிய பிரச்சனைக்குள்ளே ஓடிக்கொண்டு இருக்கிறது. சரி, இப்ப எல்லாருக்கும் இவ்வளவு நேரம் நான் பேசுனது புரியுதா? இப்பதான் சில பயங்கரமான சில விஷயங்களை சொல்ல போகிறேன். இனி கடந்த கால கதை, அந்த அந்த பழைய ஏற்பாட்டு கதையெல்லாம் வேண்டாம். இப்போ இந்த பழுத்த நல்ல கனிகள், ஓடி போனவர்கள், இவர்களுடைய சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் விருப்பமானவர்கள் நீங்கள் எழுதி கொள்ளலாம். நிறைய விவரங்கள் வருகின்றன. சரி, இப்படி கிபி எழுபதில் ஓடிப்போன யூதர்கள் அநேகமாக அவர்கள் தங்களுடைய தனித்தன்மையை பேணிக்கொண்டே வாழ்ந்தார்கள். அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சாட்சி என்னவென்றால், நான் என்னுடைய பல பாடங்களிலே இதை சொல்லியிருக்கிறேன், ஜோக்காகவும் நான் இதை சொல்லுவேன். இப்போ நம்மை பார்த்தால், தமிழர்களை பார்த்தால், தமிழர்கள் எவ்வளவு மாறிவிட்டோம் காலத்தோடு பார்க்கும்போது. இப்போ இலங்கைக்கு போய் இலங்கையிலே பிறந்தவன் நான், என்னுடைய அம்மா அப்பா எல்லாம் இந்தியர்கள். ஆனால் இந்தியர்களோடு என்னை ஒப்பிட்டும் போது என்னுடைய அம்மா அப்பா எல்லாம் தேவக்கோட்டை, அந்த தூணுக்குடி, ராஜசிங்கமங்கலம் அந்த அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். அங்கு வாழுகின்ற தமிழர்களோடு என்னை பார்க்கும்போது கொஞ்சம் கூட நான் அவர்களை போலவும் இல்லை, அவர்கள் என்னை போலவும் இல்லை. முழுக்க மாறி மாறி இருக்கிறேன். என்னுடைய மொழி மாறி இருக்கிறது, என்னுடைய கருத்துக்கள் மாறி இருக்கின்றன, என்னுடைய உணவு மாறி இருக்கிறது, என்னுடைய உடை மாறி இருக்கிறது, முழுக்க மாறிவிட்டேன். இவ்வளவுக்கும் என் அம்மா அப்பா அங்கு பிறந்தவர்கள், நான் அடுத்த தலைமுறை. அப்போ என் பிள்ளை அவருடைய பிள்ளை என்று எல்லாம் வரும்போது அவர்கள் தேவக்கோட்டையிலே வந்து அவர்களால் வாழவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் வேறு ஒரு இனத்தை போலவே மாறிவிட்டார்கள். உண்மையா இல்லையா? இப்ப இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கோ ஐரோப்பாவுக்கோ போகின்ற போய் வாழுகின்றவர்களை பாருங்கள். அப்படி போனவர்கள் ஏதோ ஓரளவுக்கு தங்களுடைய மொழியையும் தங்கள் உடையையும் தங்கள் உணவையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பிள்ளைகளை பார்த்தால் அவர்களுக்கு நன்றாய் தமிழ் தெரியாது. அநேக பெற்றார் சொல்லுவார்கள், ஆஹ் என் பிள்ளைக்கு தமிழ் விளங்கும், பேச வராது என்று. ஆமாவா இல்லையா? தோசை இட்லி எல்லாம் அதெல்லாம் நாங்க இன்னும் அப்படித்தான் சாப்பிட்றோம், எங்க பிள்ளைக்கு தோசை இட்லி எல்லாம் சரி வர்றது, அவர் ஹாம் பேக்கன் அந்த மாதிரி போயிட்டார். ஆமாவா இல்லையா? ம் அப்போ அடுத்த அடுத்த தலைமுறைகளை பார்த்தால் அவர்கள் முழுக்க முழுக்க தங்கள் தமிழ் தன்மையை இழந்து, இந்திய தன்மையை இழந்து தாங்கள் வாழும் அந்த தேசத்தவர்களாகவே மாறிவிடுகிறார்கள். ஒரு இருபது முப்பது வருடங்களுக்குள்ளேயே இது நடக்கிறது. அப்படியானால் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு வருஷங்கள், my goodness, ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு வருஷங்கள் அந்நிய தேசத்தில் இருந்து விட்டு வந்த யூதர்கள் அத்தனை பேரும் அந்நியர்களாக இருக்க வேண்டும், அந்நியர்களைப் போல உடுத்த வேண்டும், அந்நியர்களைப் போல அவர்கள் பேச வேண்டும், அந்நியர்களைப் போல உணவு அருந்த வேண்டும். ஆனால் அப்படி அல்ல. இன்றைக்கும் நீங்கள் இஸ்ரவேலுக்கு போனால் எபிரேயம் இருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரவேலுக்கு போனால் அவர்கள் இஸ்ரவேல் உணவைத்தான் உண்கிறார்கள், இஸ்ரவேல் உடையைத்தான் அணிகிறார்கள். புரிகிறதா? இப்போ இது வந்து ஒரு பெரிய அற்புதம். இது வந்து ஒரு தேவ செயல். தேவ செயல் இல்லாமல் சும்மா சாதாரண ஒரு மனித செயலால் இப்படி ஒரு செயலை ஏற்படுத்த முடியாது. ஆகவே இது ஒரு பெரிய அற்புதம். யூதர்கள் யூதர்கள் உயிரோடு இருப்பதும் யூத இனம் இருப்பதும் இத்தனை வருட எத்தனையோ நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட பத்தொன்பது நூற்றாண்டுகளாக அவர்கள் தங்கள் இனத்தின் தன்மையை பேணி வெவ்வேறு தேசங்களிலே வாழ்ந்து வந்ததும் பெரிய அற்புதம். ஆனால் நான் அடிக்கடி சொல்லும் இன்னொரு விடயம் என்னவென்றால், இஸ்ரவேலோடு கர்த்தர் இருக்கிறார், இஸ்ரவேலை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், நாமும் இஸ்ரவேலுக்காக ஜெபிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், எல்லாம் உண்மை. ஆனால் இஸ்ரவேலர்கள் கூட Jesus வை ஏற்றுக்கொண்டால் தான் பரலோகம். ஆமாவா இல்லையா? அதை விளங்கிக்கிறங்க. அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர்களுக்கு பல நன்மைகள் உண்டு. அவர்களை சபிக்கிறவர்களை தேவன் சபிப்பார், அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், எல்லாம் உண்டு. ஆனால் Jesus என்றைக்கு சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தாரோ அதற்கு பிறகு எவனும் எவளும் அவர் மூலமாக மட்டுமே பரலோகம் போக முடியும். ஆகவே யூதர்கள் Jesus வை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறது ஒரு முக்கியமான ஜெபம். இப்போ இஸ்ரவேலை பார்த்தால் இஸ்ரவேலுக்குள்ளே கிட்டத்தட்ட அறுபது லட்சம் யூதர்கள் வாழுகிறார்கள். அறுபது லட்சம், ஆறு மில்லியன் யூதர்கள் இஸ்ரவேலர்கள். அவர்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் யூதர்கள் தான் Jesus வை மேசியாவாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஓ, முப்பத்தி ஐயாயிரம் என்று சொல்லலாம். ஆனால் அறுபது லட்சத்தோடு ஒப்பிடும் பொழுது முப்பத்தி ஐயாயிரம் ஒரு பெரிய இலக்கமே அல்ல. ஆகவே பெரும்பான்மை யூதர்கள் Jesus இல்லாமல் வாழுகிறார்கள். அப்படித்தான் இந்த யூதர்கள் தாங்கள் போன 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 தேசங்களிலே வாழ்ந்தது. அவர்கள் இந்தியாவிலும் சில இடங்களிலே அவர்கள் வந்து வாழ்ந்தார்கள். ஆனால் தங்கள் யூதத்தன்மையை தான் அவர்கள் பேணிக் கொண்டு வந்தார்கள். யமனிலே வாழ்ந்தார்கள். இன்றும் ஈராக்கிலும் ஈரானிலும் இன்றும் வாழுகின்ற யூதர்கள் உண்டு. இன்றும் ஐரோப்பாவிலே அமெரிக்காவிலே யூதர்கள் வாழுகிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்கள் சென்றடைந்த அந்த தேசத்தைய அந்த மதங்களுக்கு தங்களை மாற்றிக்கொள்ளாமல் யூதத்துவத்தை காப்பாற்றிக் கொண்டே வந்தார்கள்.
ஆனால் கவனிங்க, இங்கிலாந்திலே ஒரு வித்தியாசம் நடந்தது. இங்கிலாந்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரியுமா, இங்கிலாந்து ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உலகத்துக்கு வழங்கிய ஒரு நாடு. அதனால் தான் பிரித்தானியாவை பிசாசுக்கு பிடிக்காது. இன்று பிரித்தானியாவுக்கு நீங்கள் போனால் பிரித்தானியா கிறிஸ்தவ நாடாய் இருந்ததிலிருந்து மாறிவிட்டது. அது தெரியுமா உங்களுக்கு? கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் இங்கிலாந்தின் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து சர்ச் என்கின்ற பெயரை எடுத்து விட்டது. எத்தனை பேருக்கு அது தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் அது? இங்கிலாந்திலே Church of England, Anglican Church, அவர்கள் மூலமாய் தான் இந்தியாவிலே சிஎஸ்ஐ சர்ச் வந்தது. இந்தியாவிலே வந்த தென்னிந்தியாவிலே அந்த ஆங்கிலிக்கன் சபை, இங்கிலாந்து சபை தான் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா என்ற பெயர் எடுத்தது. உங்களுக்கு சிஎஸ்ஐ தெரியும், ஆனால் அவர்களுடைய தாய் சபை எது? இங்கிலாந்தைய அந்த சர்ச் ஆஃப் இங்கிலாந்து. அவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சர்ச் என்கின்ற பதத்தை எடுத்துவிட்டு சமுதாயம் என்று போட்டு விட்டார்கள், கம்யூனிட்டி ஆஃப் இங்கிலாந்து. சோ அது ஆங்கிலிக்கன் சர்ச் அல்ல, it's not Anglican church, Anglican community. It's not the Church of England, it's the community of England. அப்போ இங்கிலாந்திலே மேயர்களிலே ஆறு பிரதான தலைமை மேயர்கள் இஸ்லாமியர்கள். இன்றைக்கு எத்தனையோ சான்சலர்ஸ் இஸ்லாமியர்கள். இங்கிலாந்திலே இருந்த எத்தனையோ கிறிஸ்தவ சபைகள் இன்று பள்ளிவாசல்களாய் மாறிவிட்டன. ஆகவே இங்கிலாந்தை அந்த மாதிரி மாற்றுவதற்கு காரணமாய் இருப்பவன் பிசாசு. அந்த அளவுக்கு அவன் இங்கிலாந்தை வெறுக்கிறான். ஏன்? ஆண்டவர் இங்கிலாந்தை அபரிமிதமாய் கடந்த காலத்திலே பயன்படுத்தினார். ஆம், இப்போ நீங்கள் இந்தியர்கள், நான் இலங்கையன். நமக்கு அவர்கள் செய்த அநியாயங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றன. நமக்கு தெரியும், அவர்கள் வந்து நம் தேசங்களை சூறையாடினார்கள், இல்லை என்று நாம் சொல்லவில்லை. அப்போ அவர்கள் வந்து இந்தியாவை சூறா சூறையாடினார்கள். பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்று கல்கத்தாவிலே தொடங்கி அவர்கள் முழு இந்தியாவையுமே அடிமைகளாய் வைத்திருந்தார்கள். எத்தனையோ பெருமதியான வைரக்கற்களை கடத்தி கொண்டு போனார்கள். எவ்வளவு அந்த அந்த நீங்கள் தென்னிந்தியாவிலே அந்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், அந்த கீழே ராமநாதபுரம், அந்த அந்த பக்கம் சிவகங்கை, திருநெல்வேலி அந்த பக்கத்தை பார்த்தா அவர்கள் அந்த அழிக்க முடியாத அந்த காட்டு முள் மரங்களை எல்லாம் அவர்கள் தான் அந்த விதையை தூவி போனார்கள். உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அந்த பக்கத்துக்கு போனால் இருக்குமே, அது என்ன செடி? கருவேல மரம். அது யாருடைய வேலைன்னு தெரியுமா உங்களுக்கு? பிரிட்டிஷ்காரன் வேலை. ஆனா ஊட்டிக்கு ட்ரெயின் போட்டதும் பிரிட்டிஷ்காரனுடைய வேலை. ஒரு பக்கம் முள்ளு மரமும் கொடுத்து நமக்கு குத்த வைக்கிறான், இன்னொரு பக்கம் ஊட்டி ட்ரெயினை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை சம்பாதிக்கவும் வச்சுட்டு போயிருக்கான். ஆமாவா இல்லையா?
அப்போ எத்தனையோ இப்போ அவர்கள் நல்ல நல்ல பல விஷயங்களை நமக்கு கொடுத்ததும் உண்டு, தீமைகளை செய்ததும் உண்டு. இலங்கையிலும் அப்படித்தான். இலங்கையிலும் பெரிய அநியாயங்களை செய்தார்கள். ஆனால் அதே நேரம் இலங்கை இன்றைக்கு ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது என்றால் அதற்கு பெரு பெருமளவு காரணமாக இருந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டால் வில்லியம் கேரி என்பவர் தான் உலகத்துக்கே சுவிசேஷத்தை கொண்டு போக வேண்டும் என்ற நவீன மிஷனரி அமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறவர் ஆங்கிலேயர். அப்போ அவர்கள் மூலமாக எவ்வளவோ ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்தன. John Wesley, Charles Wesley, George Whitefield இவர்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள். சுவிசேஷத்தை அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே உலகெங்கும் கொண்டு போனார்கள். அவர்கள் அமெரிக்காவிலே பெரிய எழுப்புதலுக்கு காரணமானார்கள். ஆகவே இங்கிலாந்து, பிரித்தானியா, ஆங்கிலேயர்கள் ஆவிக்குரிய ரீதியிலே பெரிய நன்மைகளை செய்தார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்கள் செய்த ஒரு சில நன்மைகளை நான் இஸ்ரவேல் சம்பந்தமாயும் சரித்திர ரீதியாக சொல்ல போகிறேன். அவர்கள் செய்த இன்னும் ஒரு நன்மையை உங்களுக்கு சொல்லவா? அங்கு வாழ்ந்த யூதர்களுக்கு Jesus வை அறிவித்தார்கள். பிரித்தானியாவிலே வாழ்ந்த யூதர்களுக்கு Jesus வை அறிவித்தார்கள். பிரான்ஸ்காரன் பிரான்சிலே வாழ்ந்த யூதர்களுக்கு அதை செய்யவில்லை. ஸ்பானியாவிலே ஸ்பானியர்கள் ஸ்பானியாவிலே வாழ்ந்த யூதர்களை கொன்றொழித்து துரத்தினார்களே ஒழிய அவர்களுக்கு Jesus வை பற்றி சொல்லவில்லை. ஜெர்மனியிலும் அப்படித்தான், ரஷ்யாவிலும் யாருமே Jesus வை பற்றி யூதர்களுக்கு சொல்லவில்லை. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வருஷங்களில் யூதர்களில் ஒரு சிலருக்கு Jesus வை பற்றி அறிவித்தவர்கள் ஆங்கிலேயர்கள் மாத்திரமே. ஆகவே லண்டனிலே Jesus வை யெஷுவா ஹமஷியா இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு ரகசிய யூத கூட்டம் இருந்து வந்தது. இப்ப இதெல்லாம் புது விஷயங்கள் அநேகருக்கு. எத்தனை பேருக்கு இது தெரியாது? இன்னைக்கு தான் கேள்விப்பட்டீங்க. கையை தூக்குங்க. Very good. அதுதான் நான் சொல்றேன், எழுதிக்கிறேங்க, சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். அப்போ ஆங்கிலேயர்களால் இந்த கடைசி காலத்துக்கு நமக்கு கிடைத்த ஒரு பாரிய நன்மை என்ன? அவர்கள் Jesus வை அறிவித்தார்கள் யூதர்களுக்கு. அதற்காக இங்கிலாந்திலே வாழ்ந்த எல்லா யூதர்களும் Jesus வை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் வருகிறேன் ஒரு விஷயத்துக்கு. இப்போ யூதர்கள் முதல் தடவையாக ரட்சிக்க, அதாவது புதிய ஏற்பாட்டு காலத்திலே முதலாம் நூற்றாண்டிலே ரட்சிக்கப்பட்டது உண்மை யூதர்கள். ஆனால் நவீன காலத்திலே சிதறிப்போன யூதர்களில் Jesus வை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம் இருந்தது என்றால் அது அந்த லண்டனிலே வாழ்ந்த அந்த யூதர்கள் தான். சரியா?
அவர்கள் ஒரு ரகசிய கூட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு சீக்ரெட் மீட்டிங். கவனிங்க, ஒரு சீக்ரெட் மீட்டிங். ஏன் என்று தெரியாது, அதனுடைய விவரங்கள் தெரியாது, அந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்டவர்களுடைய பெயர்கள் எல்லாம் தெரியாது. ஏனென்றால் இதெல்லாம் எழுதப்பட்டு இப்படி ஒரு கூட்டம் நடந்தது என்று மினிட்டட் மீட்டிங்ஸ் அல்ல, ஒரு ரகசிய கூட்டம். அந்த ரகசிய கூட்டத்தில் அவர்கள் வந்து Jesus வை ஆராதிக்கிறார்கள். ஓகே, அவர்கள் Jesus வை ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். என்ன தீர்க்க தரிசனம்? ஆண்டவர் நமக்கு நமது தேசத்தை மறுபடியும் கொடுக்க போகிறார் என்று. ஒரு பயங்கர விஷயத்தை காட்ட போறேன் உங்களுக்கு. ஆண்டவர் நமக்கு நமது தேசத்தை மறுபடியும் கொடுக்க போகிறார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். இந்த கூட்டம் நடந்தது லண்டனிலே, யூதர்களிலே. இது நடந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் திகதி. எழுதுறவங்க எழுதிக்கிறங்க. இந்த கூட்டம் நடந்தது எப்ப? ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் திகதி. மே மாதம் பதினான்காம் திகதி என்றால் என்ன? இஸ்ரவேல் தேசமாய் வந்த ஒரு நாள். அது நடந்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மே மாதம் பதினாலாம் திகதி நடக்க போகின்ற ஒரு விஷயத்தை தீர்க்க தரிசனமாய் எத்தனையோ தசாப்தங்களுக்கு முன்பு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி யூதர்களில் மேசியாவாக Jesus வை ஏற்றுக்கொண்ட ஒரு சிலர் மூலம் ஆண்டவர் அவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்னார். ஓகேயா? இப்போ இஸ்ரவேலர்களுக்கு தங்கள் நிலங்கள் திரும்பி கிடைக்கும், இஸ்ரவேலர்களுக்கு தங்கள் நிலம் திரும்பி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்குதா இல்லையா? இருக்கு. அந்த இருக்கா இல்லையா சொல்லுங்க? இருக்கு. இஸ்ரவேலர்கள் தங்கள் நிலங்களை மேல பெற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணம் சொல்லவா? இப்ப ஐயாவுக்கு நானும் யூதன், நீங்களும் யூதன் என்று வைத்துக் கொள்வோம். நான் உங்களுக்கு என் நிலத்தை கொடுத்து உங்களிடத்துல பணம் வாங்குகிறேன். அப்ப என்னுடைய நிலத்தின் பத்திரம் யாரிடத்துல இருக்கிறது? ஐயாவிடத்துல இருக்கிறது. இப்போ நான் வாங்கின கடனை வட்டியோடு கொடுத்தால்தான் என் நிலம் எனக்கு மறுபடி கிடைக்கும். ஆனால் என்னால் அந்த முதலையும் செலுத்த முடியவில்லை, வட்டியையும் செலுத்த முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோமே. இப்படி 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 வாழ்ந்து கொண்டிருக்கோம். அவரும் பாவம் ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்து கேட்கிறார், நானும் முடியல ஐயா என்றெல்லாம் சொல்லுகிறேன். ஒரு நாள் வருகிறது, அந்த நாளில் சட்ட ரீதியாக அவர் அந்த நிலத்தை எனக்கு மறுபடி கொடுத்தே ஆக வேண்டும். நான் பணம் கொடுக்காமலே, நான் வட்டியோ முதலோ எதுவும் செலுத்தாமலே என் நிலம் எனக்கு வந்தாக வேண்டும். யாருக்கு சொல்ல முடியும் அந்த நாள் எந்த நாள் என்று? Very good, jubilee. Jubilee வசனத்திலே வாசிப்போமா? வாசிங்க. லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இருந்து பதிமூன்றாம் வசனம் வரை.
அன்றியும் ஏழு ஓய்வு வருஷங்களுள்ள ஏழேழு வருஷங்களை எண்ணுவாயாக.
இதுக்கு ஷெமிட்டா ஷெமிட்டா ஷவட் என்று சொல்லுவார்கள். ஆ வாசிங்க.
அந்த ஏழு ஓய்வு வருஷங்களும் நாற்பத்தி ஒன்பது வருஷமாகும்.
சரிதானே? ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஏழு வருஷம் ஒரு ஷபாத் வருஷம், அதன் ஏழு நாற்பத்தி ஒன்பது வருஷங்கள் ஷமீட்டா ஷபாத். ஆ
அப்பொழுதும் ஏழாம் மாதம் பத்தாம் தேதியில் எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும்.
வாவ்! எக்காலத்தை எதற்காக ஊதுவார்கள் இஸ்ரவேலர்கள்? வெற்றி களிப்புக்காகத்தான் ஊதுவார்கள். ஒரு யுத்தம் செய்யும் பொழுது ஊதுவார்கள், பண்டிகையின் போது ஊதுவார்கள், ஏதாவது கொண்டாட்டம் வரும் பொழுது எக்காலம் ஊதுவார்கள். எக்காலம் என்பது ஒரு நேர்மறையான ஒரு விஷயம், ஒரு புலம்பல் விஷயம் அல்ல. ஆ
எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும். பாவ நிவாரண நாளில் உங்கள் தேசமெங்கும் எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும். ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருஷம். அதிலே உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்திற்கும் திரும்பி போக கடவன். அந்த ஐம்பதாம் வருஷம் உங்களுக்கு யூபிலி வருஷமாய் இருப்பதாக. அதிலே விதைக்காமலும் தானாய் விளைந்து பயிரானதை அறுக்காமலும் கிளை கழிக்காமல் விடப்பட்ட திராட்சை செடியின் பழங்களை சேர்க்காமலும் இருப்பீர்களாக. அது யூபிலி வருஷம். அது உங்களுக்கு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அந்த வருஷத்தில் வயல்வெளியில் விளைந்தவைகளை நீங்கள் புசிக்க வேண்டும். அந்த யூபிலி வருஷத்தில் உங்களில் அவனவன் தன் தன் காணியாட்சிக்கு திரும்பி போக கடவன்.
இப்போ ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு யூதர்களுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் திரும்பி உங்கள் தேசத்துக்கு போவீர்கள் என்று. புரியுதா?
அப்போ அவர்களுடைய தேசம் பெரிய தேசம், சின்ன தேசம் தான், ஆனால் அவர்களுடைய தேசத்தின் தலைநகரம் எது சொல்லுங்க? எருசலேம். இஸ்ரவேலின் தலைநகரம் எது? எருசலேம். அப்போ தேசத்தில் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு எருசலேமுக்கு போக கிடைக்காவிட்டால் அதிலே பிரயோஜனமே இல்லை அல்லவா? சரி, கேளுங்கள். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழுல இந்த தீர்க்க தரிசனம் வந்தவுடன் இந்த மெசியானிக் யூதர் கூட்டம் இருக்கிறார்களே அந்த லண்டனிலே, இவர்கள் மற்ற யூதர்களுக்கு இப்படி தீர்க்க தரிசனம் வந்தது என்றாலும் சொல்லவில்லை. சொன்னால் பிரச்சனை. இவர்கள் மேசியாவாக Jesus வை நம்புகிறார்கள் என்று மற்ற யூதர்கள் அறிந்து கொண்டால் பிரச்சனை. எனவே இவர்கள் தீர்மானித்தார்கள், நாங்கள் எங்கள் குடும்ப சமேதராய் எங்கள் தேசத்துக்கு மறுபடி போக போகிறோம் என்று. இஸ்ரவேலிலே யூதர்களே கிடையாது. யார் இருந்தா? பாலஸ்தீனர்களும் கத்தோலிக்கர்களும். கத்தோலிக்கர்கள் போய் போய் வருவார்கள். நான் வேறு பாடங்களிலே சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் பாலஸ்தீனர்கள் எப்போ பாலஸ்தீனர்கள் எப்போ வந்தார்கள் என்று. மிகவும் சுருக்கமாக சொல்வதென்றால் கிபி முன்னூற்றி பன்னிரெண்டில் கான்ஸ்டன்டீன் என்பவன் கிறிஸ்தவனானான், ரோம பேரரசன். அவன் கிறிஸ்தவனானது ஏதோ சொப்பனம் கண்டதாலாம். மெக்சன்டியஸ் என்கின்ற தன் எதிரியோடு யுத்தம் செய்யும் போது அந்த யுத்தம் செய்யும் நாளில் அவன் சொப்பனம் கண்டானாம். ஒரு சிலுவை அடையாளம் இருந்ததாம், பின்னாலே பெரிய வெளிச்சம் இருந்ததாம். அந்த சிலுவைக்கு கீழே லத்தீன் மொழியிலே என்டூட்டா நிக்கா, அதாவது இந்த அடையாளத்தை பயன்படுத்தி வெற்றி கொள் என்று ஒரு எழுத்து இருந்ததாம். அதை அவன் தன்னுடைய இராணுவத்தினருடைய தலைச்சீராவிலே, அவர்களுடைய மார்க்கவசத்திலே, அந்த பட்டய பிடியிலே, அம்பிலே, வில்லிலே எல்லாம் போட வைத்து மெக்சென்டியஸோடு யுத்தம் செய்து வென்றே விட்டானாம். இதை போய் தன் அம்மா ஹெலேனாவிடம் சொல்லி இருக்கிறான். பார்த்தால் ஹெலேனா ஒரு அந்தரங்க விசுவாசி, Jesus வை நம்புகிற ஒருவள். அப்போதான் அவள் சொல்லி இருக்கிறாள், மகனே, நான் வணங்குகிற Jesus தான் உனக்கு இந்த சொப்பனத்தை கொடுத்தார், அவர் தான் உனக்கு இந்த ஜெயத்தை கொடுத்தார் என்று. பயல் Jesus வை ஏற்றுக்கொண்டான். அப்புறம் உலகமே கிறிஸ்தவ நாடு என்று பிரகடனப்படுத்தப்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஹெலேனா நினைத்தார், எந்த தெய்வமே, என்னுடைய மகன் ஒரு பயந்தாங்கோழை, அவனே மேக்சென்டியஸோடு யுத்தம் செய்து வெல்லுகின்ற அளவுக்கு இந்த சொப்பனத்தில் வந்த சிலுவை வல்லமை வாய்ந்ததாய் இருந்திருக்கிறது.
சொப்பனத்தில் வந்த சிலுவைக்கே இத்தனை வல்லமை என்றால் நமது ஆண்டவர் Jesus மரித்த அந்த உண்மையான சிலுவையை கண்டுபிடித்தால் எப்படி மகிமையாய் இருக்கும் என்று இவள் கிபி முன்னூற்றி இருபத்தி ஏழில் பெரிய படையோடு இஸ்ரவேலை நோக்கி சென்று எருசலேமை போய் சுத்தம் பண்ணி அங்கு சிலுவையை தேடி கொல்கொதா என்று ஒரு இடத்தை அவளே பிரகடனம் செய்து, இந்த Church of the Holy Sepulchre என்று ஒன்று இருக்கிறது, அது அதிலே அப்படி ஆலயம் கட்டி நிறைய நிறைய விளையாட்டெல்லாம் விட்டார் அவர். அவர் புனித பூமியாக்கி விட்டார் எருசலேமை. அன்றிலிருந்து கத்தோலிக்கர்கள் புனித யாத்திரை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த சர்க்கரையை எங்காவது போட்டால் கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துக்கு எறும்பு வந்துவிடும். அதுபோலதான் அராபியர்கள். அராபியர்களுக்கு எங்காவது வணிகம் செய்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது என்று தெரிந்தால் அது அவர்களுக்கு எப்படி தெரியுமோ தெரியாது, வந்து விடுவார்கள். திடீரென பார்த்தால் அராபியன் எருசலேமுக்கு வந்திருக்கிறான். என்னத்துக்கு? கம்பளங்கள், விளக்குகள், எண்ணெய், வாசனை திரவியங்கள், உணவு தானியங்கள், இப்படி இந்த எருசலேமுக்கு புனித யாத்திரை வருகின்ற கத்தோலிக்கர்களோடு வணிகம் செய்ய அராபியர்கள் வந்து விட்டான். எப்படி மோப்பம் பிடித்தானோ தெரியாது. வந்தவன் பார்த்தான், அராபியாவோடு இதை பார்க்கும் பொழுது இது நல்ல பசுமையான தேசமா இருக்கிறதே என்று சொல்லி அவன் திரும்ப போய் குடும்ப சமேதராய் மீள வந்து இங்கு குடியேறினான். அப்படி குடியேறினவன் தான் இன்று வரை அங்கு இருக்கின்ற பாலஸ்தீனன். அவர்கள் ஒன்றும் பண்டைய பெலிஸ்தியர்கள் அல்ல. என்ன, நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அந்த ஹெட்ரியன் அந்த தேசத்தை பாலஸ்தீனா என்று அழைத்தபடியினால் ஹெலேனா இஸ்ரவேலுக்கு போகவில்லை, பாலஸ்தீனாவுக்கு போனாள். புரிகிறதா? அப்போ கத்தோலிக்கர்கள் புனித யாத்திரை சென்றது எருசலேமுக்கு அல்ல, வீவா கபிட்டலீனாவுக்கு. அப்போ வீவா கபிட்டலீனா எங்க இருக்கிறது? பாலஸ்தீனாவிலே. அப்போ அராபியர்கள் வந்து எங்க குடியேறுகிறார்கள்? பாலஸ்தீனியா. ஆகவே அவர்கள் பாலஸ்தீனியர்கள், புரியுதா, என்று பெயர் வாங்கி கொண்டார்கள். மற்றபடி அவர்கள் ஒன்றும் யூதர்களுக்கு முன்னே வாழ்ந்த பெலிஸ்தியர்களே கிடையாது. அப்போ இப்போ இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் இந்த கிறிஸ்தவர் கிறிஸ்தவர்களாய் அந்தரங்கமாய் இருக்கும் யூதர்கள் நாங்கள் குடும்ப சமேதராய் எங்கள் தேசத்துக்கு திரும்பி போக போகிறோம் என்று சொன்ன பொழுது சில யூதர்களும் சேர்ந்து கொண்டு முதன் முதல் இஸ்ரவேலுக்கு கிபி எழுபதுக்கு பிறகு பிரயாணப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழிலே மீள அந்த தேசத்தில் கால் வைத்த யூதர்கள் இங்கிலாந்திலே இருந்து படகு மூலம் வந்த யூதர்கள். புரிகிறதோ? இப்போ அந்த வருஷத்திலே அந்த அந்த அவர்களுடைய அந்த தீர்க்க தரிசன கூட்டம் நடந்த கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு சுற்றுலா பயணி அங்கே சென்றார். அவருடைய பெயர் சாமுவேல் எல் கிளெமென்ஸ். ஆனால் அவர் பிரபலமானது மார்க் ட்வைன் என்ற பெயரில். அவருடைய படத்தை போடுறீங்களா ஸ்கிரீன்ல? மார்க் ட்வைன் என்கின்ற ஐயா அதே வருஷம், எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழிலே. அவரை பற்றி நிறைய விஷயங்கள், இதை நீங்க வேணா போயிட்டு இன்டர்நெட்ல அடிச்சு பாருங்க, மார்க் ட்வைன் அடிச்சீங்கன்னா வரும். நன்றாயிருந்த பாலஸ்தீனர்களை இஸ்ரவேலர்கள் வந்து நாசம் பண்ணினார்களாம். யூதர்கள் அங்கு போய் குடியேற ஆரம்பித்தார்கள். இதை கேள்விப்பட்ட வேறு சில தேசங்களில் இருந்தும் யூதர்கள் புறப்பட்டு தங்கள் தேச தேசத்தை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். இந்த யூதர்கள் ஒன்றும் அவர்களுடைய நாட்டுக்கு போய் தேசத்தை ஆக்கிரமிக்கவும் இல்லை, எவனிடத்திலிருந்து பறித்துக் கொள்ளவும் இல்லை, பணம் கொடுத்து வாங்கிதான் வாழ்ந்தார்கள்.